ஹாய்ங்க. என்னடா பிளேட்டோட ஒரு வலையை இன்றைக்கி வந்து பெயிண்டோட வந்திருக்காளேன்னு பார்க்குறீங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு எப்படிலாம் வந்து ஒரு கார்டன் வந்து கொஞ்சம் செலவு இல்லாமல் வந்து எப்படி வந்து கொஞ்சம் கம்மியான செலவில் கார்டன் செட் பண்ணுறதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து இந்த வேஸ்ட்டான திங்ஸ்லாம் வாங்குவாங்களே ஷாப்பு, குஜிலி ஷாப்புன்னு சொல்லுவாங்க. உங்கள் இதில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. அந்த ஷாப்பில் போயிட்டு நான் ஒரு 7 பக்கெட்ஸ், இதுக்கு முன்னாடியே ஒரு 20 பக்கெட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது வந்து கார்டனில் வச்சுட்டேன். ஸோ வந்து அந்த பக்கெட்டை வாங்கிட்டு வந்து பெயிண்ட் பக்கெட்டு அவனை வந்து வாட்டரில் வச்சுருக்கிறேன். அந்த பெயிண்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இவன் வந்து ரொம்ப லைஃப் வருவாங்க. க்ரோ பேக்கை விட இவன் வந்து கொஞ்சம் நாள் வரைக்கும் நம்மளுக்கு லைஃப் தருவான். க்ரோ பேக் வாங்கி வாங்கி வேஸ்ட் ஆகிறதுக்கு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து உள்ளே வந்து என்னோடய இன்சைடு த ஹவுஸுக்குள்ளே வந்து கொஞ்சம் எம்டி ஸ்பேஸ் இருக்கும், அங்கேயும் கார்டன் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அவனுக்கு வந்து க்ரீப்பர் அவரை கொடி போகிறதுக்கு நான் வந்து எப்படி செட் பண்ணியிருக்கிறேன்னு பாருங்கள். இங்கே வந்து இந்த காஞ்ச செடிங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு ஸ்டிக்கை எடுத்துகிட்டு வந்து நான் வந்து அப்படியே வச்சு விட்ருக்குறேன். எவ்வளோ அழகாக அதில் கொடி போயிட்டுருக்கான் பாருங்கள். நம்ம எல்லாத்துக்கும் இப்போ வந்து ஆன்லைன்லேயே வந்துட்டுருக்குது. பட் ஆனால் அது லைஃப் வருமா என்னன்றது தெரியல. ஈவெண்ட்டில் பாருங்கள், நிறைய கிளைங்கள்லாம் போயிட்டுருக்காங்களா, ஸோ அதிலே சுற்றி சுற்றி சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து நிறைய காயும் தருவான். இந்த ஐடியா வந்து எனக்கு முன்னாடியெல்லாம் தெரியாமல் போயிடுச்சுங்க. இப்போ வந்து என்னென்னா, நான் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். இல்லாதவங்க அந்த மாதிரி ஆன்லைனில் வாங்கித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பட் ஆனால் நான் வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு வரேன். இது வந்து இந்த ஐடியா எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்துச்சுன்னா, ஏன்னா முன்னாடிலாம் வந்து கயிறு கட்டி வச்சுருந்தேன், அந்த அளவுக்கு வந்து அது எஃபெக்டிவாக இல்லை. இவன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இதில் வந்து நிறையா கொடி வந்து சுற்றிட்டு அதிலே சுற்றிட்டு சூப்பராக காயும் தருவான். ஸோ வந்து நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. பாருங்கள், எல்லாமே அவரைக்கொடி தான் போட்டிருக்கிறேன். அவரைங்க அதுக்கு பேக் சைடில் ஒரு மினி கார்டன் செட்டப் சொல்லியிருந்தீங்களா, அங்கேயும் வந்து ஒரு ஒரு பக்கெட்லேயும் ஒரு ஒரு ஸ்டிக்கை வந்து ஊனி வச்சாச்சு. அதில் எல்லாத்துலேயுமே வந்து அவரைக்கொடி வந்து சூப்பராக வந்து சுற்றிட்டு போயிட்டுருக்குறான். எனக்கு பார்க்குறக்கே ஒரு ஹாப்பி ஆகிடுச்சுங்க. ஏன்னா இந்த மாதிரி க்ரீப்பர்ஸ்லாம் போகிறதுக்கு வழி இல்லாமல் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் கொஞ்ச நாளாக வந்து இந்த க்ரீப்பர்ஸ் வகையான பிளான்ட் வந்து செடிங்க வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தேன். இப்போ இந்த ஐடியா வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பாட்டி இருக்கிறாங்க. அந்த பாட்டி வந்து தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நட்டு வைப்பா, ஒரு ஒரு பக்கெட்லேயும் ஒரு ஒரு ஸ்டிக்கை வந்து பண்ணி வை, அதில் வந்து கொடி சுற்றிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ வந்து நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. போய் நானும் 2 4 3 ஒரு 4 to 5 கிட்ட எங்கள் லேஅவுட்டில் வந்து, ஏன்னா இந்த ஸ்டிக்கு எங்கே வேணாலும் கிடைக்கும் இல்லையா, வெட்டி போட்டிருப்பாங்க, மரக்கிளைகளை வெட்டி போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கை எடுத்துகிட்டு வந்து நல்லா வந்து சின்ன சின்ன கிளைங்க இருக்க ஸ்டிக்கை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சுற்றி குத்தி விட்டாவே வந்து அதிலே வந்து சூப்பராக வந்து ஸ்டிக் பண்ணி இந்த மாதிரி அவரைக்காய் செடியெல்லாம் வந்து நல்லாவே கொடி பிடிச்சிக்கிறோம். ஸோ வந்து பின்னாடி போட்ட அந்த கார்டனில் அவரைக்காய் வந்து காயே காய்ச்சிட்டானுங்க.
பார்க்க சூப்பராக இருந்தான். இந்த சிறகு கோழி அவரை மட்டும் கொஞ்சம் சன்லைட் வராதனால கொஞ்சம் டல்லாக இருக்கிறான். மற்றபடி வந்து சூப்பராக ஒரு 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 பார்க்குறதுக்கே ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. எல்லா செடிங்களுமே சூப்பராக வளர்ந்துட்டு வர்றானுங்க. வெண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் ஒரு 10 பக்கெட்ஸ் கிட்ட நம்ம பேக் சைடில் வச்சுருக்கோம். இந்த பக்கெட்ஸ் எல்லாமே நான் அந்த வேஸ்ட்டான ஷாப்பில் வாங்கினது தான். ஏன்னா நம்ம க்ரோ பேக்குக்கு அவ்வளோ காசு கொடுத்து இன்னும் கம்மியாக தான் இருக்குது க்ரோ பேக்கு. பட் ஆனால் அது லைஃப் வர்றதில்ல. அதுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு பைசா போட்டோம்னா இந்த மாதிரி பக்கெட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அது இது லைஃபும் வரும் நம்மளுக்கு. ஸோ அதனால நீங்கள் வந்து கார்டன்லாம் செட் பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வாங்கிட்டு வந்து பெயிண்ட்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு ஒயிட் வாஷ் பண்ணி அந்த மாதிரி பண்ணினீங்கனாவே நல்ல ஒரு எஃபெக்டிவான கார்டனை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். ஏன்னா நம்ம எடுத்தோடனே ரொம்ப வந்து செலவும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ நம்ம போக போக நம்ம கார்டன் எப்படி க்ரோ ஆகுது, அதுக்கு அது அந்த கார்டனே நம்மளை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகும் கண்டிப்பாக. அப்படி தான் என்னோடய கார்டன் என்னை கொண்டு போயிட்டுருக்குது. ஏன்னா ஒரு ஒரு செடியிலேருந்து நம்ம காய் வந்தால் தான் உண்டு. அதுக்கு நம்மளும் எஃபெக்டிவ் போடுறோம். பட் ஆனால் அந்த எஃபெக்டிவ் எடுத்துகிட்டு அந்த காய் கொடுத்தா தான் நம்ம அடுத்த லெவல் மூவ் ஆக முடியும். ஸோ சும்மா வந்து அது இதுன்னு பண்ணிகிட்டே இருந்தால் அது வேலைக்கே ஆகுது இல்லையா? ஸோ அதனால் வந்து கார்டனில் வந்து பொறுமை, மெயின்டெனன்ஸ் எல்லாமே வேணும். நெக்ஸ்ட் வந்து பிளேட் வந்துட்டாங்க. ஸோ கொஞ்சம் வந்து நம்ம அந்த கார்டனில் ஒர்க்கெலாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் காய் வந்து பறிக்கலாமேன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நல்ல கிளைமேட் வந்து வெயிலே இல்லைங்க, சன்னே போடலை. ஒரு மாதிரி அப்படியே மைல்டான இதில் போயிட்டுருக்குது. ஸோ அந்த மைல்டிலேருந்து நல்ல வாட்ரு வந்து எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு, ஸோ கீரை வந்து கொஞ்சம் இருந்திருந்தான். ஸோ முருங்கைக்கீரையும் நம்மக்கிட்ட கொஞ்சம் இருக்குது. அதோட சிறுகீரைலாம் எல்லாம் போட்டு ஒரு கலவையான ஒரு கீரை பொரியலாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிறுகீரை பறிக்கலான்னு சொல்லிட்டு தான் பறிச்சாச்சு. இந்த சிறுகீரை வந்து அவ்வளோதான், இவனோட இது ஃபினிஷ் ஆயிடுச்சு. கீரைலாம் இந்த சிறுகீரை தாங்க எனக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. என்னென்னா ஒரு டைம் நம்ம வந்து விதை வாங்கி அதை போட்டுட்டோம், நெக்ஸ்ட் டைம் வந்து அதை யூஸ் பண்ண முடியல. நானும் வந்து ரொம்ப நாளைக்கு விட்டு வைக்கலாம்னு பார்ப்பேன். அது பூ பூத்து அந்த அதில் சீடு வர்ற வரைக்கும் நம்ம விட்டு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுவேன். பட் ஆனால் என் கை சும்மா இருக்கிறாம நான் அப்படியே பிடுங்கி போடுவேன். அதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட்டு நம்ம கார்டன்லேருந்தே சீடு போடுற அளவுக்கு நம்ம அதுதான் நல்ல ஒரு க்ரோத்தாக இருக்கும்.
ம்.
மற்ற வெஜிடபிள்ஸ்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா சீடு எடுக்கிறேன்.
என்ன பண்ண அது எல்லாத்தையும்?
இவன் மட்டும்தான் எனக்கு இந்த சிறுகீரை, அப்புறம் இந்த பாலக்கீரை, ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸ். இவனோட எனக்கு செம்ம காமெடிங்க. பட் ஆனால் இவனை பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒரு அந்த அவங்க எங்களோட சைட் இன்ஜினியருக்கு தான் நான் ரொம்பவே வந்து thank you சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து அவ்வளோ காய் கொடுத்துட்டாங்க, போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு காய் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலேருந்து இன்னும் வந்து ஒரு 4-5 பீன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இந்த செடிங்க வந்து புதுசாக வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்போ அது என்ன ஆகுதுன்னா அப்படியே புது செடி வந்து அதிலே கொடி சுற்றி அப்படியே போய்க்கிறானுங்க. ஸோ பார்க்கவே ஒரு நல்லா இருந்துச்சு. அந்த அந்த மிஷின் அங்கே விட்டதுனால எனக்கு எவ்வளோ இது பாருங்கள். ஆனால் எப்போ தூக்குவாங்கன்னு தெரியல. பட் ஆனால் இருக்கிற வரைக்கும் நல்ல காய் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் சரி இப்போவும் சரி காய் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ வந்து ஒரு கைப்பிடி அளவு ஒரு லாங் பீன்ஸ் கிடச்சாங்க, கொஞ்சம் சிறுகீரை கிடச்சாங்க. இவன் வந்து பாருங்கள் அங்கங்கே தொங்கிட்டு இருந்தான் நல்லா. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப முத்திட்டானா பிடிக்கிறது இல்லைங்க. லைட்டாக வந்து சீடு வர்ற அளவுக்கு இருந்தால் கூட ஒரு மாதிரி ஆயிடுறேன். ஸோ அதனால கொஞ்சம் லைட்டு பிஞ்சாக இருக்கும்போதே பிடுங்கணுன்னா பொரியலுக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்குது. செம சூப்பராக இருக்குது. என் கையை உள்ளெல்லாம் விட்டு உள்ளாரெல்லாம் போயிட்டாங்க. வெளியில் தான் இவ்வளோ நாளாக இருந்தானுங்க, இப்போ என்னென்னா உள்ளே போயிட்டாங்க. இன்றைக்கான இந்த வாரத்தோட ஸ்பெஷல் கெஸ்ட்டு என்னென்னு போக போக ஒரு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து அவரைக்காய். அவரைக்காய் இது சீசனாக என்னென்னு தெரியல. நான் இன்னும் அவரைக்காய் நிறைய போடணும்னு நினச்சிட்ருக்கேன். பட் ஆனால் எப்போ வருவானுங்கன்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் இருக்குது. இந்த செடி அவரை நான் நினச்சிட்ருக்கேன் இன்னும் வந்து ஒரு 2-3 பேக்கு போட்டிருக்கலாமே அப்படின்லாம் தோணுங்க. ஸோ அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ச்சே என்னடா 2 பேக்கில் போட்டு எடுத்துக்கிருக்கோமே அப்படின்ற மாதிரி. இன்னும் ஒரு 2-3 பேக் போடணும். ஏன்னா இந்நேரம் போட்டிருந்தா நிறைய காய் கொடுத்துருப்பானுங்க. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ காய் கொடுத்துருப்பானுங்க. ஏன்னா பாருங்கள், 2 க்ரோ பேக்லேயும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எவ்வளோ காய் நான் பிடுங்குறேன்னு பார்த்துருக்குங்க. உங்களுக்கே தெரியும், என்னோடய ஷார்ட்ஸ்லேயே நான் காமிச்சிட்ருப்பேன். இது சாம்பார் அவரைக்காய், இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பச்சை பசேன்னு எல்லாமே பீன்ஸ் வகையாக இந்த தடவை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறகவரை. எப்போவுமே நான் வந்து வீடியோவில் வாய் வந்து அப்படியே எனக்கு ரோல் ஆகுது. சிறகவரைன்னே சொல்லிகிட்ருக்கேன். கோழி அவரை இது வந்து பர்பிள் கலரில் இருக்கும் இதோட ஃப்ளவரு. ஆனால் இவன் சூப்பராக இருப்பாங்கங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒயிட் கலர் அந்த அவரைக்காய் காமிச்சிருக்கேன்ல, அவன் வந்து எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே தரல. ஆனால் வந்து இவனுங்க வந்து வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறானுங்க, அது ஏன்னு தெரியல. மற்ற அவரைக்காயெல்லாம் சீக்கிரம் வந்துடுறானுங்க. இந்த கோழி அவரை மட்டும் அந்த பர்பிள் அண்ட் ஒயிட் ரெண்டுமே வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாவக்காய். இதில் வந்து இந்த குட்டி குட்டி பாவக்காய் இருக்கும் இல்லையா, அவன் தான் வந்துட்டுருக்குறான். அவன் பக்கெட்டில் வச்சதுனால அவன் இப்படி ஆகுறானா என்னன்னு எனக்கு தெரியல. கொடி வந்து பாவக்காயெல்லாம் எப்படியும் வந்து நல்ல கொடி போச்சுன்னா அந்த அளவுக்கு காய் தருவானுங்க. ஆனால் இன்றைக்கான கெஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தாங்க.
எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம் பார்த்தீங்களா? இந்த ஒயிட் இது எல்லோ பம்கின்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்க, என்னென்னமோ பேர்லாம் இருக்குது இதுக்கு. இவன் பாருங்க, அப்படியே வீட்டு வாசல் முன்னாடியேங்க. நான் இதெல்லாம் வந்து நினச்சே பார்க்க முடியாத ஒரு இது. வீட்டு வாசல் முன்னாடி பம்கின்னு லாங் பீன்ஸ் இப்படிலாம் தொங்கிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் இந்த இது வந்து ரொம்ப நாள் இருக்காது. ஆனால் டெரஸ் கார்டன் போட்டாலும் கண்டிப்பாக என்னோடய கார்டனில் இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். பார்க்கலாம். பாருங்கள், குண்டு பையன் எல்லா பிளேட்டை ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிட்டான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நெக்ஸ்ட்டு என்னது, கொஞ்சம் டொமேட்டோ. இவன் பாருங்கள், கொத்து டொமேட்டோவாக இருக்கிறான். நான் வந்து பெங்களூர் கறின்னு நினச்சேன், பெங்களூர் தக்காளின்னு நினச்சேன். பட் ஆனால் அவன் வந்து கொத்து கொத்தாக ஒரே செடியில் 3 பழம் அப்படி வந்துட்டுருக்கான். இந்த பக்கம் நாட்டு தக்காளி வந்துட்டுருக்கான். ஆனால் எப்போ வருவான்னு தெரியலைங்க, அப்படியே இருக்கலாம். ஆனால் இவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து அவ்வளோ ஹைட்டாக வளர்றாங்க. அது காமிக்கிறேன், எங்கள் லேஅவுட்டில் ஒருத்தர் வீட்டில் இருக்குது, செம்ம ஹைட்டு. நெக்ஸ்ட் வந்து இந்த பக்கம் நான் சொல்லியிருந்தேன்ல, ஒரு 4-5 பழங்கள் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஒருத்தனாக ஒரு ஒரு காயாக தந்திருக்கிறான். அதில் ஒருத்தன் பழுத்துட்ருக்குறான். ஸோ அவனை பிக் பண்ணியாச்சு. அப்பா பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்கிறான் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கிறான் பாருங்க, க்யூட்டாக இருக்கிறான். அதுவும் வாட்டர் அடித்ததுக்கு அதுக்கும் ஒரே ஒருத்தன் மட்டும் எவ்வளோ அழகாக இருக்கிறான் பாருங்க. ஸோ அவனையும் பிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு 2-3 பிரிஞ்சால் இருந்தானுங்க. அதே லாங் பிரிஞ்சால், ப்ளூ கலர் பிரிஞ்சால் இருப்பானுங்களே. ஸோ அவங்களையும் பிக் பண்ணிவிட்டு இது இந்த லாங் பிரிஞ்சாலும் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, வேறு பிரிஞ்சால் போடணும்னு நினச்சிட்ருக்குறேன்.
வர வரப்பா.
பட் ஆனால் ஒரு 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 காய் வந்து ஒரு 4-5 க்ரோ பேக்கு இல்லாட்டா 5 பக்கெட் போட்டால் தாங்க கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக பிளேஸு, க்ரோ பேக்கு, பக்கெட்ஸு, ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணி கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி போட்டால் தான் சரியாகும். ஏன்னா எனக்குலாம் ஃபஸ்ட்டு வந்து கார்டன் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஜீரோ நாலேஜ் தான், ஒன்றுமே கிடையாது. அப்படி அப்படியே டெவலப் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை இப்படி பண்ணலாமா, அதை அப்படி பண்ணலாமா அப்படின்னு திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஓரளவுக்கு கொண்டுட்டு போயிட்டுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த காந்தாரி, இவங்கள தான் வந்து வானம் பார்த்த மிளகாயின்னு சொல்கிறாங்களா என்னென்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். காந்தாரின்னு சொல்லுவாங்க, அது தெரியும். பட் ஆனால் ஒரு சில இதில் வந்து என்ன வானம் பார்த்த மிளகாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் ஆக்சுவலாக வானம் பார்த்த ஸ்கையை பார்த்துட்டு தான் இருக்கிறான். ஸோ அதனால தான் எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. ஸோ இவனை தான் அவங்க அப்படி சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய கார்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சில்லி செடிங்க நிறையா இருக்கிறாங்க. ஸோ அவன் வந்து இப்போ சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன், சில்லியோட சீசன். காந்தாரி தான் வந்து நிறையா வந்துகிட்டே இருக்கிறான். ஸோ அவனுங்க வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக பழுத்துட்ருக்குறானுங்கன்னு சொல்லிட்டு. காந்தாரி ரொம்பவே அவ்வளோ அழகாக க்யூட்டாக பழுத்துடுறானுங்க அப்போ கொஞ்சம் விட்டாவே. ஸோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த சில்லிஸை வந்து பழுத்திருந்த சில்லியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு கடைசியாக பார்த்தீங்கன்னா பாருங்கள் பிளேட் பாருங்கள், இந்த குண்டு பையன் பிளேட்டு ஃபுல்லாகவே ஆக்குபை பண்ணிட்டான். அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களாங்க. என்னால் கையில் தூக்கவே முடியல, ஏன்னா இந்த குண்டே பயங்கர வெயிட்டாக இருந்தான். ஸோ எல்லோ பம்கின் இன்றைக்கி கிடச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி உங்கள் கார்டனை டெவலப் பண்ணி ஹாப்பியாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.